இந்த இந்த எப்படி அடைவது முத்துவாவை அடையக்கூடிய வழிமுறைகள் என்ன முதலாவது வழிமுறை தாக்கியல் ஈமான் ஈமானை உறுதிப்படுத்த வேண்டும் எப்படி உறுதிப்படுத்துவது யார் இந்த ஈமானை எமக்கு கொடுத்தானோ அந்த ரப்பை முழுவதுமாக அறிய வேண்டும் மணில்லா யார் அந்த அல்லாஹ் யார் என்னை படைத்தவன் யார் என்னை பரிபாலித்தவன் யார் எனக்கு உணவை கொடுத்தவன் யார் எனக்கு ஆதரவு அளிப்பவன் யார் எனக்கு குடும்பத்தை கொடுத்தவன் யார் எனக்கு குழந்தைகளை கொடுத்தவன் யார் எனக்கு செல்வத்தை கொடுத்தவன் யார் எனக்கு இந்த உலகத்திலே வாழக்கூடிய வாழ்வை கொடுத்தவன் யார் எனக்கு நோயற்ற வாழ்வை எனக்கு கொடுத்தவர் என்று யார் எம்மை படைத்து பரிபாலிக்கின்றானோ அந்த ரப்பு யார் என்பதை முழுவதுமாக என் உள்ளம் அறிந்திருக்க வேண்டும் அதிலே உறுதியாக இருக்க வேண்டும் யார் அந்த அல்லாஹ் சொல்லுங்க பார்ப்போம் அவனை பற்றி விளக்குவதற்கு குரானிலே மகத்துவமிக்க ஒரு ஆயத்திருக்கிறது என் ஆயத்தின் சிக்கிதா இல்லா ஆயத்தில் குறிச்சி அல்லாஹுல இளஹூ அல்லாஹூல இளஹூ அல் ஐயுல் கையூ அவனை தவிர உலகத்திலே வணங்க தகுதியான இறைவன் யாரும் கிடையாது அவன் அல் ஹை அல் கையூம் அவன் நிலையானவன் அவன் உயிருள்ளவன் அவன் உயிருள்ளவன் அவன் நிலையானவன் அவனுக்கு முதலும் யாரும் கிடையாது அவனுக்கு இறுதியும் யாரும் கிடையாது அவன் தான் முதல் அவன்தான் இறுதி அவனுக்கு அழியும் கிடையாது முதலும் கிடையாது அல்லாஹ் சொல்கிறான் தூ அவனை சிறு தூக்கமோ பெரு தூக்கமோ எதுவும் அவனை பீடிக்காது அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்ல சொன்னார்கள்

ويرفع اليه عمل النهار بالليل وعمل الليل بالنهار இரவுடைய அமல்கள் பகலுக்கு முன்னால் சென்று விடுகிறது பகலுடைய அமல்கள் அவனிடத்தில் இரவுக்கு முன்னால் சென்று விடுகிறது அல்லாஹ் அக்பர் ஹிஜாபுஹு அவனுடைய ஹிஜாப் அவனை மறைக்க கூடிய திரை வெளிச்சம் யார் அந்த வெளிச்சத்தை இழுப்பானோ அல்லது திறப்பானோ அவனுடைய வெளிச்சம் படும் இடமெல்லாம் அவன் பார்வை எட்டி இருக்கக்கூடிய இடமெல்லாம் அந்த வெளிச்சத்தால் சுட்டரிக்கப்பட்டு விடும் அவனுடைய ஹிஜாப் நூர் அந்த நூரை திறந்தால் அவனுடைய பார்வை எட்டும் தூரம் அளவு உள்ள அந்த எல்லை அளவிற்கு அந்த வெளிச்சம் அனைத்தையும் சுட்டரித்து விடும் அல்லாஹ் அல்லாஹ் கூறுகிறான் ல த ஹு ஹுசின தூவலானவு மாபிஸ்தமாவா பில்லும் من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسي كرسيه السماوات والأرض أو نودي كرسي وانم بومي غداي دي. الله نودي صلى الله عليه وسلم شناغل لابودر دري ما السماوات السبع مع الكرسي ஏழு வானங்களும் அல்லாஹுடைய குருசியை ஒப்பிடும் பொழுது எவ்வளவு தெரியுமா ஏழு வானங்கள் இல்லை அடக்க முடியுமா வானத்தை தொட்டவர் உண்டா பார்த்தவர் உண்டா அந்த ஏழு வானங்கள் அந்த ஏழு வானங்களுக்கு அல்லாஹுடைய குருசியுடைய மதிப்பு என்ன தெரியுமா ஒரு பாலைவனத்தில் வீசப்பட்ட மோதிரத்தை போன்றுதா அல்லாஹு ஏழு வானங்கள் அல்லாவுடைய குருசியோடு ஒப்பிடும் பொழுது பாலைவனத்திலே வீசப்பட்ட ஒரு மோதிரத்தை போன்றுதான் அல்லாஹுடைய அரிசிக்கும் குருசிக்கும் உள்ள மதிப்பு என்ன தெரியுமா அல்லாஹுடைய அரிசில் குருசி அந்த பாலைவனத்தில் போடப்பட்ட அந்த மோதிரத்தின் என்ன மதிப்போ அவ்வளவுதான் அல்லாஹுடைய அரிசிக்கு குருசி அந்த பாலைவனத்தில் அந்த மோதிரத்தை எப்படி பார்க்க முடியுமோ அது போல்தான் தான் அல்லாஹுடைய அரிசோடு குருசி அவனுடைய அவனுடைய நேசம் முஹப்பத் யாருடைய உள்ளத்தில் அல்லாஹருடைய நேசம் குடிகொள்ளுமோ அவர்தான் தன்னுடைய நப்சை பரிசுத்தப்படுத்த முடியும் நப்சை அல்லாஹுடைய முஹப்பத் இல்லாமல் பரிசுத்தப்படுத்த முடியாது என் ரப்பு என்னை நேசிக்கிறான் யாருக்காவது தெரியுமா நான் அல்லாஹவை நேசிக்கிறேன் எல்லோரும் சொல்லுவோம் நம்ம எல்லாருமே சொல்லுவோமா இல்லையா எல்லாம் நான் அல்ல ஏன் ரொம்ப நேசிக்கிறேன் என் அல்லாஹவை நேசிச்சிக்கிறேன் ஆனால் என் ரப்பு என்ன நேசிக்கிறானா தெரியுமான முகே என் ரப்பு என் ரப்பு என் மேல இந்த நிலையில் நான் பொருந்து கொண்டு தான் இருக்காண்ணா என் மனைவிக்கு தெரியும் என்னை நான் யாருன்னு சொல்லி என் பிள்ளைகளுக்கு தெரியும் நான் யாருன்னு சொல்லி அல்லது என் மனைவிக்கு நான் மிக செம்பத்து ஒரு மனிதன் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு செம்பத்துள்ள ஒரு மனிதன் என் நண்பர்களுக்கு முகம்பத்துள்ள ஒரு மனிதன் என் ரம்புக்கு நான் யாரு அதை என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கோமா அல்லாஹுடைய முகம்பத்தை அடைந்து விட்டால் போதும் உலகத்தில் எல்லா எல்லாம் வெற்றிதான் மறுமையிலும் எல்லாம் வெற்றிதான் யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களை அல்லாஹ் நரகத்திலே வீச மாட்டான் யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களை அல்லாஹ் நரகத்திலே வீச மாட்டான் அல்லாஹ் ஹுடிய தூது அசல் அல்லாஹ் வேலி ஹியூ அசல்ஷன் ஒரு அடியாணினை அல்லாஹ் நேசித்து விட்டால் ஒரு அடியாணை அல்லாஹ் நேசித்து விட்டால் நாதா ஜிப்ரீல் ஜிப்ரியிலை அழைப்பா யா ஜிப்ரீல் இன் அல்லாஹ் யூ ஹிம் புஃபுல் ஜிப்ரீல் இந்த பெயர் கொண்ட அடியாணை நான் நேசிக்கிறேன் ஆன அல்லாஹ் உங்களை நேசித்தான் அல்லாஹ் என்னை நேசித்தான் ஜிபிரியிலுக்கு அறிமுகப்படுத்துவான் இந்த மனிதனை நான் நேசிக்கிறேன் ஜிபிரியில் நீங்கள் நேசியுங்கள் ஜிபிரில் அழைப்பார் வானத்தில் உள்ளவர்களையா அகலஸ்தமா வானத்தில் உள்ளவர்கள் இந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான் நானும் நேசிக்கிறேன் நீங்களும் நேசியுங்கள் வானத்தில் உள்ள எல்லா மலக்குகளும் அவனை நேசிப்பார்கள் அதற்கு பிறகு அந்த கட்டளை பூமியில் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும் பூமியில் உள்ள எல்லோரும் அந்த அந்தமீனை நேசிப்பார்கள் ஒரு யாரும் வெறுக்க மாட்டான் முனாஃபிக்கை தவிர யாரும் வெறுக்க மாட்டான் ஒரு முக்மீனை தான் முக்மீன் என்று நினைத்துக் கொண்டிருப்ப அவன் வெறுத்தால் அவன் முக்மீன் கிடையாது ஒரு முக்மினை தானும் மும்மின் என்று நினைத்துக் கொண்டிருப்பவன் வெறுத்தால் அவன் மும்மின் கிடையா ஏன் மும்மீன்களை உலகமெல்லாம் நேசிக்கும் அந்த நட்பை சுமப்பவர்களை உலகமெல்லாம் நேசிக்கும் அந்த நேசத்திற்கு மாறு செய்பவன் முனாதி அல்ல நல்ல எண்ணங்களை நமக்கு தருவாடக கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹ் அல்லாஹ் ரபுலாலமீன் அவனுடைய நேசம் அவன் என் மீது வைத்திருக்கக்கூடிய நேசம் அவன் என் மீது வைத்திருக்கக்கூடிய பாசம் அதை அளக்க முடியுமா அதை வார்த்தைகளால் சொல்ல முடியுமா அல்லாஹ் அல்லா ஐபாதி என்று அழைக்கிறான் மொமீன்களை என்ன அழைக்கிறான் யாரை மட்டும் அழைக்கவில்லை யாரை மட்டும் அழைக்கவில்லை முத்துமை இன்னாவை அடைந்தவர்களை மட்டும் அல்ல அழைக்கவில்லை நஸ்ல் லவ்வாமாவை அடைந்தவர்களை மட்டும் அழைக்கவில்லை அந்த ரப்புடைய நேசம் பரவியது நஸ்ல் அம்மாராவையும் கொண்டவர்களையும் அல்ல அழைக்கிறான் யா இபாதி தங்கள் நப்சு கணிதம்ளைத்த என் அடியார்களே வரம்பு மீறி பாவம் செய்து நப்சு கணித முளைத்த என் அடியார்களே யா யாய்பாதி பாதி என்ன செய்ய வருகிறீர்கள் என்ன சொல்ல வருகிறான் அல்லா அனிதமிழைத்து விட்டீர்கள் தண்டனையை கொடுப்பேன் என்று சொன்னாரா அனிதம் அளித்து விட்டீர்கள் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னாரா என்ன சொன்னான் என்ன சொன்னான்னு அந்த ரஹ்மானுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழந்து விடாதே விடாதுல்ல எவ்வளவு பாவம் செய்தாலும் சரி எவ்வளவு குற்றம் செய்தாலும் சரி வீணா செய்தாயா பரவாயில்லை கொலை செய்தாயா பரவாயில்லை எல்லா தக்குனத்தும் ரஹ்மத்தில்லா உனக்கு தொண்டை குலையை அடைக்கும் வரை தன தவறை இருக்கிறது ஏன் அல்லாஹிற்கே இணை வைத்து விட்டாயா அல்லாஹையே மறைத்து விட்டாயா அல்லாஹை எதிர்த்து விட்டாயா பரவாயில்லை மரணத்திற்கு முன்னால் திரும்ப வேண்டுமா அல்லா தக்குனத்தும் ரஹ்மத் இல்லா அல்லாஹ்னுடைய அருளின் நம்பிக்கை இழக்காதே ஏன் இன்னல்லாஹ் அயா திருத்துனு பஜமியா இன்னல்லாஹயா பிருத்துனும் பஜமியா எல்லா பாவங்களையும் அல்லா மன்னிக்க காத்துக் கொண்டிருக்கிறான் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் பகலிலே கரத்தை விரித்து வைத்திருக்கிறான் இரவிலே பாவம் செய்தவர்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ் இரவிலே கரத்தை விரித்து வைத்திருக்கிறான் பகலிலே பாவம் செய்பவர்களை மன்னிப்பதற்காக அல்லாஹுடத்திலே மலக்கு கேட்பார் அல்லாஹ் இந்த அடியான் இந்த பாவத்தை செய்கிறான் எழுதவா இல்லை அவகாசம் கொடு அவன் தௌபா செய்யும் வரை அவன் அந்த பாவம் எழுதப்படுவதற்கு முன்னால் தௌபா செய்து விட்டால் அந்த பாவம் எழுதப்படாது அல்லாஹ் இடத்திலே அல்லாஹுடைய கருணையை உணர்ந்துங்கள் உள்ளத்திற்கு உணரவையுங்கள் என்கிறேன் அறி இவர் செல்லம் அவர்களுடைய வீட்டில் அவர்களுக்கும் ஹதீஜா ரௌதை அன்ஹா அவர்களிடத்திலும் வளர்ந்த பிள்ளை அலி அபி தாலிம் ரௌதை அல்லாஹ் வான் ரசுல்லாஹ் வார்த்தையை கூட என்னுடைய கரம் அளிக்காது அணியவர்களே அல்லாஹ் இடத்திலும் ஆதரவ வைக்கிறேன் அல்லாஹ் நீங்கள் இல்லாத பூமியில் என்னை வாழ வைக்க வேண்டாம் என்று எந்த ஒரு முஸ்லிமுக்கும் அதிகாரம் கிடையாது தகுதி கிடையாது அவங்களை பற்றி பேச தகுதிய நமக்கு கிடையாது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் லா தஸ்புஹு அஸ்ஹாபி லா தஸ்புஹு அஸ்ஹாபி என் தோழர்களை நீங்கள் ஏசாதீர்கள் என் தோழர்களை நீங்கள் ஏசாதீர்கள் உஹது மலை அளவு நீங்கள் தர்மம் செய்தாலும் அவர்கள் இரண்டு கரம் அளவு தர்மம் செய்வதற்கு அது இடாகாது للخلق وللازمان كم تهنأ وفؤادك يملاه القران قل لهموم الناس واسئلة الحيران كم فيك سرورا وسلام